Welcome to kindergarten. உயிர் எழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு. இந்த வீடியோல உயிர் எழுத்துக்கள்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம், சரியா? நான் சொல்ல சொல்ல நீங்களும் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் ஆ வரிசை சொற்கள் வார்த்தைகள்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஆலா ஸ்டார்ட் ஆகிற வார்த்தைகள் அம்மா, அப்பா, இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் கத்துக்கலாம். ஆ, ஆ, இம், மா, அம்மா, அம்மா. அ, இம், மா, அம்மா. நான் சொல்ல சொல்ல நீங்களும் எழுத்து கூட்டி சொல்லுங்க. அ, இப், பா, அப்பா. அ, இப், பா, அப்பா. எல்லாருக்குமே அப்பா கூட விளையாடினா ரொம்ப பிடிக்குமா? அ, இ, கா, அக்கா, அக்கா. அக்கா தங்கச்சி ரெண்டு பேருமே என்ன பண்ணுவாங்க? ஹோம்ஒர்க்லாம் இருந்தா ஷேர் பண்ணி சொல்லி கொடுக்கறது யாரு? அக்கா. அ, என், ந, இன், அண்ணன், அண்ணன். அண்ணன் தங்கச்சி எப்படி விளையாடுறாங்க பாத்தீங்களா? அண்ணன். அ, இ, தை, அத்தை, அத்தை. இந்த குட்டி பாப்பா அத்தை கூட எவ்வளவு அழகா விளையாடுது பாத்தீங்களா? அத்தை. அ, நி, இல், அணில், அணில். அணில் மரத்து மேல கொண்டு எவ்வளவு அழகா சாப்பிடுது. நீங்களும் ஹெல்த்தியான ஃபுட்ஸ் எல்லாம் நல்லா சாப்பிடணும். அ, இன், ந, இம், அன்னம்.
அன்னம் எப்படி குளம், ஆறு இந்த மாதிரி இடத்துல எல்லாம் நீந்தி செல்லுது பாருங்க. அன்னம். அ டு இப்பு அடுப்பு. நம்ம சமையல் பண்றதுக்கெல்லாம் யூஸ் பண்றது என்னது? அடுப்பு. அ டு இப்பு அடுப்பு. அ நி க ல இன் அணிகலன். பாசி, வளையல் இந்த மாதிரி பொருட்கள்லாம் அணிகலன். நெக்லஸ் அணிகலன். அ டு இ கு மா டி அடுக்குமாடி. அடுக்குமாடி. பெரிய பெரிய நகரங்கள்ல எல்லாம் அடுக்குமாடி கட்டடங்கள் அதிகமா இருக்கும். அங்க நிறைய பேர் வசிப்பாங்க. அ ர ச இன் அரசன். அரசன். ஒரு நாட்டுல அரசன் சொல்றது தான் மக்கள் அனைவரும் கேட்பாங்க. அவங்க தான் யாரு? அரசன். அரசன். அ ரி வி ய இல் அறிவியல். அறிவியல். புதுசு புதுசா கண்டுபிடிப்பாங்க இல்லையா? சயின்டிபிக். அறிவியல். அ இன் ப லி இப்பு அன்பளிப்பு. பர்த்டேக்கு கிஃப்ட் எல்லாம் கொடுப்போம் இல்லையா? அதான் அன்பளிப்பு, கிஃப்ட். நான் சொல்ல சொல்ல நீங்களும் சொல்றீங்களா? அ ல கு அழகு. தாமரை எவ்வளோ அழகா இருக்கு அப்படி சொல்லுவோம் இல்லையா? அதான் அழகு. சூரியன் உதிக்கிறது எவ்வளோ அழகா இருக்கு, அழகு. கடல் அலைகள் வந்து போறதும் ரொம்ப அழகா இருக்கு.
அ ல வு அளவு. ஒரு பொருளை அளவெடுப்போம் இல்லையா, அதுதான் அளவு. ஸ்கேல் யூஸ் பண்ணி எடுப்போம் இல்லையா? ஸ்கேல் யூஸ் பண்ணி இந்த மரத்தோட அளவு எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அளவு. ஆஃபீஸ். அ லு வ ல ஹ இம் அலுவலகம். ஆஃபீஸ் அலுவலகம். நிறைய பேர் ஒன்று கூடி வேலை பார்ப்பாங்க இல்லையா, அந்த இடம்தான் அலுவலகம். அலமாரி. அ ல மா ரி அலமாரி. பொருட்கள் எல்லாம், வீட்டு சமையல் பொருட்கள்லாம் வச்சு க்ளோஸ் பண்ணி வைப்போம் இல்லையா, அதுக்கு பேர் தான் அலமாரி. ஆவரிசை எழுத்துக்கள்லாம் கத்துக்கிட்டீங்களா? உயிர் எழுத்துக்கள் சொல்லலாம். அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ. நான் சொல்ல சொல்ல நீங்களும் ரிப்பீட் பண்ணுங்க. ஐ ஓ ஓ ஔ. உயிர் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? பன்னிரெண்டு. அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. ஆயுத எழுத்து ஒன்று அக். Thanks for வாட்சிங். Like and subscribe.